கொட நெல்லு அரிசி குத்தி குளக்கட்டையும் அவிச்சு வச்சு பிடி குளக்கட்டை.
தேங்காய் வாழை உடைச்சு வச்சு தீபங்களை ஏத்தி வச்சு
ஏ தேங்காய் பழம் உடைச்சு வச்சு தீவங்களும் ஏத்தி வச்சு
ஏ செவ்விழனி கொண்டு வந்து ஆத்தாளுக்கு கந்தூரக்க
ஏச வேலை நீ கொண்டு வந்து ஆத்தாளுக்கு கண்டுறக்க.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணி குலவ.
பூசைகளும் தானே செய்து பூமகளை தான் வணங்கி ஆத்தாளோட முளப்பாரிய
பூசைகளும் தானே செய்து ஏ பூமகளை தான் வணங்கி ஆத்தாளோட முளப்பாரிய
ஆத்தாளோட முளப்பாரிய
ஆத்தாளோட முளப்பாரிய
தலையிலையும் தூக்கி வச்சு ஊர்வலமா சுத்துங்கம்மா நம்ம ஊரு முளப்பாரி
தலையிலையும் தூக்கி வச்சு ஒரு சுத்துங்க. ஏ அம்மாளோட முளப்போம் இளவுல வேறு சுத்தி வருகுதுன்னு ஆத்தாளோட முளப்பாரி அகிலம் சுத்தி வருகுதுன்னு போடுங்கம்மா ஒரு உழவ
சுத்தி வருகுதுன்னு ஆத்தாளோட முளப்பாரி ஏ அகிலம் சுத்தி வருகுதுன்னு போடுங்கம்மா ஒரு குலவே ஏ அரியநாச்சி முளப்பாரிய ஊர்வலமா கொண்டு வந்து ஏ வாசலில இறக்குங்கம்மா போடுங்கம்மா ஒரு குலவே.
அரியனாச்சி முளப்பாரிய ஊர்வலமா கொண்டு வந்து வாசலில தட்டுங்கம்மா போடுங்கம்மா. ஒரு பத்தாயிரம் ரூபாய் புரிஞ்சுட்டு பத்தாயிரம் வரணுமா வேற சொல்லி எந்த மூளை போட்டவர்க்கு வந்தவனை தீர்த்து வைப்பான்.
இந்த முளை போட்டதற்கு இந்த முளை போட்டவர்க்கு அவ வந்தவன தீர்த்து வைப்பா அவ பட்டி பெருக வைப்பா பால்பானை பொங்க வைப்பா பாலாக பொங்க வைப்பா.
பட்டி பெருக வைப்பான். பால் பானை பொங்க வைப்பான். பாலாக வட்டு வைப்பான்.
போடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணி குலவே இன்னும் ஒரு குலவே இருகரையும் பெருகி வர முக்கா முக்கா மூணு தேரும் முத குலவை போடுங்கம்மா.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ என்ன ஒரு குலவ இருகரையும் பெருகி வர முக்கா முக்கா மூணு தரம் முதற்குலவ போடுங்கம்மா. ஆ கும்மி அடிங்க. லைவா ஓடிக்கிட்டு இருக்கு சேனலு YALI TV அண்ணாச்சி.